இவர் தான் அங்கே கடைசி லிங்கம். கிரிவலம் முடியும் போது உள்ள கடைசி லிங்கம் ஈசான்ய லிங்கம். இவரோட முடியுது. இனி நேராக நம்ம அண்ணாமலையார் பார்க்க போக வேண்டியதான். நேராக ஆள் நிறைய நிற்கிறாங்கல்ல. இடுக்கி பிள்ளையார். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே நிற்கிறோம் பாருங்க. கூட்டம் எப்படி இருக்கு பாருங்க, ஆள் வந்துக்கிட்டே இருக்கு. இதுதான் மூலஸ்தானம். நாங்கள் தரிசனம் பார்த்தாச்சு, தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இனி வெளியே போயிடும். இல்லைன்னா வந்து அம்மன் சன்னதி, திருவண்ணாமலை அம்மன் சன்னதி. கூட்டம் ஹெவியாக இருக்கும். ஏண்டா தண்ணியை உனக்கு பிடிக்காதுன்னா நீ அதுக்கிட்ட பிடிச்சிட்டு வந்தா விடுமா உன்ன? நம்ம ஆளு குரங்கு தண்ணி கொடுக்குறவன், அவ்வளோதான். அது கிடச்சோன்னா இது வேண்டான்னுச்சு. பார்த்தியா நிலைமைய பார்த்தியா?
அங்க
பாட்டில் போட்டு அது கொடு, அது கொடுப்போம். சென்னை சரியான சூடு. கிளம்பு. சென்னை இல்லையா பக்கத்தில்? சரிங்க, ஏதோ ஒன்று போதுமா? டேய் பாத்தியா நக்கல் உனக்கு இருந்தாலும் நக்கல் கொஞ்சம் ஓவர். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே தான். இது ராஜகோபுரம், கோயிலுக்குள்ளே இருந்து எடுக்கிறோம் வீடியோ. பார்த்துட்டு மக்களே, முன்னாடி இந்த கேட்லாம் இல்லை, ஆனால் இப்போ இந்த கேட்டு போட்டிருக்காங்க. இல்லைன்னா அங்கே போய் பார்த்துடலாம். முன்ன மேலே நாங்கள் வரும்போது இந்த கேட் இல்லை, இப்போ கேட்டு போட்டிருக்காங்க. கூட்டம் அதிகமாக இருக்கனால போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. எங்களோட சேர்ந்து நீங்களும் கிரிவலம் வந்து கோயிலை சுற்றி பார்த்துருப்போம்னு நினைக்கிறோம் நினைக்கிறோம் பார்த்துருவீங்க, பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துருங்க. அப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த எந்த கோயில் தெரியல, இன்னும் முடிவு எடுக்கல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.